அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் இந்த எங்களோட எங்களோட நண்பன் ஃபயருன் மகத்த போய்த்தார். ஆனால் இந்த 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 நி- இந்த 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 நாளை மிகவும் ஒரு துக்ககரமான நாள். இங்கே இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த துக்ககரமான நாள் இந்த அக்கரைப்பத்து முழுக்க இந்த பிரதான வீதிகளையும், அதே போல இது Ayesha school road, boys school road, அதே போல Almunawar high school road, central college school road இருக்கு, அஸ்ராஜ் ஸ்கூல் ரோட், இப்படி எல்லா இடத்துலையும் இந்த கொடிகள் வெள்ளை கொடி கட்டுப்படுது. காரணம் என்னன்னு சொன்னா, நாங்க எங்களோட நண்பனை இழந்துட்டோம். அந்த அந்த பெற்றோர் பிள்ளையை இழந்துட்டு, அந்த மனைவி மக்கள் ஒரு தந்தையை தாயை இழந்துட்டு, அவங்க அந்த இந்த இந்த ஊரே ஒரு நல்ல ஒரு மனிதனை இழந்துட்டு, அந்த அந்த ஒரு துக்கத்தை இந்த ஊர் சேர்ந்து அஹ், இந்த- இந்த- இந்த ஊர் சேர்ந்து அனுபவிச்சுக்கிற இதே டைம்ல நாம இந்த நேரத்திலேயாவது திருந்தாமல் கூட ஏன் இப்படி மகுத்தானே இந்த மகத்தான எப்படி இந்த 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 மையத்தை இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்த? இது லைசன்ஸ் இல்லாத பிள்ளைகள், இந்த இளம் சின்ன பு- சின்ன பிள்ளைகள் சரியான வழி ந- வழி வழி நடத்தப்படாம இருக்கு. மிக வேகமா வந்து ஆக்சிடென்ட் பட்டு தான் இந்த மகத்து நடந்திருக்கு. இதுக்கு போற இப்படி ஒரு மகத்து நடக்காம இருக்க இருக்கணும். இது ஒரு பாடம். நாம உயிரை கொடுக்கிறதா நம்மட நம்ம நாம ஒரு ஒரு நிமிஷத்து முஸ்பாதிக்காக ஒரு சைக்கிள் ஓடணுங்கிறதுக்காக இல்லாட்டி ஒரு வாகனம் ஓடணுங்கிறதுக்காக நம்மட பிள்ளையில உயிரை கொடுக்கிறதா? தயவு செய்து அல்லாஹ்க்காக நம்முடைய சமூகத்தில் இருக்கிற இப்படியான வேலைகள் செய்யற கொஞ்சம் இளைஞர்கள் இருக்காங்க. தயவு செய்து நீங்க இதை உங்களோட மனசுல எடுங்க. இது அல்லாஹ்க்கான ஒரு ஒரு வேலையா நீங்க எடுங்க. இந்த அதுல வந்து உம்மா பாப்பா அந்த தாய் தந்தையர்கள் இதுக்கு வழி நடத்துங்க. அது சமூகம் இந்த பிள்ளைகளை வழி நடத்துங்க. இது ஒரு ஒரு இப்படி பலதை இழந்திருக்கும். அன்று குடியிருப்புல ஒரு ஒரு தாயை இழந்தோம். அதே போல ஒவ்வொரு இடத்துலயும் இப்படியான ஆக்சிடென்ட் நடந்து கொண்டிருக்கு. ஏன் இந்த வேலை செய்யற? இந்த பாடசாலை ஆரம்பிக்கிற டைம்ல முடிகிற டைம்கள் எல்லாம் நீங்க மெதுவா ஓடுங்களேன், சைக்கிள் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு மெதுவா ஓடுங்களேன். இப்படி செய்யறதால எத்தனை உயிர்களை இன்னமும் நாம கொடுக்க போறோம்ங்கிறத நீங்க எடுத்துக்கோங்க. இங்க இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் இளைஞர்கள் தான். இன்னும் இன்றைக்கு கொடியாட்டிக்கு வார பிள்ளைகள் எல்லாரும் இளைஞர்கள் தான். இவங்க எங்க இருந்து வராங்க? இவங்க இந்த இந்த யூத் கிளப்புகள்ல இருந்து வந்து இந்த துக்கத்தை அவங்களும் சேர்ந்து அனு அனுபவிச்சுக்கிறாங்க. இதுல ஐகானிக் யூத் பிள்ளைகள் இருக்காங்க, இந்த ஃப்ரீ ஒர்க் பிள்ளைகள் இருக்காங்க, இந்த இன்ஃபுளுன்ஸ் யூத் இருக்காங்க. இப்படி யூத் பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து இதை செய்யறாங்க. தயவு செய்து எல்லாரும் இது ஒரு ஒரு கங்கணம் காட்டுங்க. இனியாவது நாம இந்த இப்படி இந்த தேவையில்லாத இந்த சட்டத்துக்கு முரணான ஓட்டங்களை ஓடி இந்த இது- இந்த உயிர்களை பலி கொடுக்கிற வேலையை நித்தாட்டணுங்கிறத செய்யுங்க. இந்த பாதைகள்ல வீதிகள்ல இருக்கிற வீட்டுக்காரர்கள் தயவு செய்து இந்த போ- இந்த போற வார பிள்ளைகளை கவனத்துல எடுங்க. கவனம் எடுத்து அவங்கள நித்தாட்டி செல்லுங்க. இப்படி ஓடாதங்கன்னு சொல்லி செல்லுங்க. இது இப்படியே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. அல்லாஹ்க்காக கேட்டுக்கொள்ளோம், நீங்க உங்களோட அன்பாக கேட்டுக்கொள்ளோம். உங்களை நாங்க கள்ள முடியாமல பிடிச்சி போலீஸ்ல கொடுத்து எல்லாம் செய்யற வேலை இது செய்ய இயலாது. இது நித்தாட்ட இயலாது. அப்படி செஞ்சு நித்தாட்ட இயலாது. சமூகமாக நீங்களாக திருந்தினா மட்டும்தான் இதை நித்தாட்டலாம். நாங்க அந்த வேலை பாக்குறதுக்கு எங்களால இயலாது. அதை போலீஸ் தான் பார்க்கணும். நாங்க செய்யற வேலை இந்த சமூகம் இதை நினைச்சு இப்படி இனி ஒரு உயிரை கொடுக்கப்படா. இதுல மெதுவா ஓடு, மெதுவா தான் நாம சைக்கிள் ஓடணும். மெதுவா ஓடாமல் இருக்கிறது தான் நாகரிகம். மெதுவா ஓடுறது தான் நாகரிகம். அப்ப வேகமா ஓடுறது நாகரிகம் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் வழங்கணும். உங்களோட மனசுகள்ல நாகரிகம் என்னன்னு சொல்லி வழங்கணும். நாகரிகம்ங்கிறது தலையில ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு சட்டப்படி ஒழுங்கா ஓடுறதா நாகரிகம். அதான் அந்த நாகரிகத்தை நீங்க வழங்க. இன்னொரு தரம் எங்கட நண்பனையோ இன்னொரு இன்னொரு குழந்தையோ இன்னொரு தாயையோ இழக்கிறதுக்கு நாங்க ரெடி இல்லை. நீங்களும் அப்படிதான் உங்களோட பிள்ளைகளுக்குன்னு சொல்லி நினைச்சு இந்த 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 நாள்ல இன்னும் மையத்தை அடக்கல, இன்னும் மையத்து வரல, இன்னும் மையத்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கு.
அப்ப இந்த இந்த மையத்தை அடக்கிறதுக்கு முதல் நாங்க எல்லாருமே சேர்ந்து உங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து எல்லாருக்கும் கட்டுப்பாடுங்க, பள்ளிவாசலுக்கு கட்டுப்பாடுங்க, பள்ளியில சில விஷயங்களை கேளுங்க, உங்களோட சமூகத்தில் இருக்கிறார்கள் சில விஷயங்களை கேளுங்க. நமக்கு ஒரு நாள் சுகத்துக்கு உங்களோட உயிரையும் இழந்து இந்த இந்த ரோட்டால போராக்கள் உயிரையும் இழந்து இப்ப எங்க இருக்கோம்? ஜெயில இருக்கோம். இல்லாட்டி நாம எக்ஸிடென்ட் பண்றதால கொண்டு நாம மகத்தாகும், இல்லாட்டி அடிபடுறால் மகத்தாகும். இதைத்தான் செய்ய போறோமா நம்ம ஊர்ல? தயவு செய்து மாற்ற மாற்றத்தை கொண்டு வாங்க. இதை மாற்றாமலுக்கும் உடும்பரைக்கும் நம்மட பிள்ளைகளை படிப்பிக்க இயலான்னு நினைங்க. நம்மட பிள்ளைகளை படிப்பிக்க இயலா, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த தாய்மார், இந்த பெற்றோர்கள், இந்த பொம்பளை பிள்ளைகளை ஏதிக்காரர்கள், இந்த ஆட்டக்காரர்கள், இந்த பிள்ளைகளை ஏதிக்காரர்களுக்கு கடும் கஷ்டமா இருக்கு. தயவு செய்து அந்த கஷ்டத்தை கொடுக்காங்க. நம்மள ஒரு நிமிஷத்தை சுவோம். இந்த வாடகைக்கு சைக்கிள் கொடுக்குறாங்க, அல்லாஹ் நித்தாட்டுங்க. இந்த லைசன்ஸ் ஆளுக்கு வாடகைக்கு சைக்கிள் கொடுக்குறது இது என்ன? இது சைக்கிள் கொடுக்குறீங்க நீங்க ஐநூறு ரூபா காசுக்கா? உங்களுக்கு ஐநூறு ரூபா காசு, நீங்க அந்த ஐநூறு ரூபா காசை கொடுத்து இந்த பிள்ளைகளை மூணு பேர் மூணு பேர் இறக்கிட்டு ஹெல்மெட் இல்லாம போய் அவன் உளுந்து மகத்தாங்கன்னு சொன்னா ஆறு வாசல்ல. தயவு செய்து இதுல என்னென்ன திருத்தங்கள் வரணுமோ அந்த திருத்தங்கள் செய்யுங்க. நாங்க இந்த என்ன எங்க எங்க நண்பன் தப்புவான்னு நான் நினைச்சோம் மகத்தா போய்தான். ஆகவே இது இன்னொரு பிள்ளைக்கு, இன்னொரு இளைஞர்களுக்கு இது நடக்க கூடாது. இதை நிறுத்தணும் எல்லாரும். இதுல இருக்கிற இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் சபதம் எடுக்கணும். நாம எல்லாருமே சேர்ந்து இந்த ஓ இந்த போகாம ஓடுறது, இந்த லைசன்ஸ் இல்லாமலுக்கு ஓடுறது, இந்த ஹெல்மெட் இல்லாமலுக்கு ஓடுறது ஒரு நாகரிகம் இல்லாத வேலைங்கிறத நீங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. இது ஒரு நாகரிகம் இல்லாத வேலை, உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இது இல்ல, இது மார்க்கம், இது மார்க்கம் இல்லை, இது ஒரு நாகரிகம் இல்லை, இது எப்படி இது ஒரு ஒழுக்கம் இல்லை. நாங்க உங்களை உங்களை பிடிச்சி கள்ளம் பிடிக்காமல பிடிச்சி உங்களுக்கு உங்களை போலீஸ்ல கொடுத்து இது என்ன நடக்க போகுது? இது நாம திருந்துறா சமூகமா திருந்துவோமா? அது ஒரு நாள் நடக்க மாட்டாது. நீங்களா உங்களோட உள்ளத்துல மாறுங்க. உங்களோட உள்ளத்துல மாறணும் இல்லைன்னு சொன்னா நாம இனி ஓடுறல இருபதுக்கு மேல முப்பதுக்கு மேல ஓட மாட்டோம் நாம சொல்லி நீங்க நினைங்க, எல்லாம் திருந்தும். ஆரம்பிச்ச உங்களை திருத்த வர தேவையில்லை. நாங்க உங்களுக்கு ஒரு செய்தியாக தான் செல்லும். இது ஒரு செய்தியாக செல்லும், ஒரு நண்பன் நண்பனாக செல்லும், நல்ல ஒரு தகப்பனாக உங்களுக்கு இந்த செய்தியை செல்லும். தயவு செய்து இதுல நல்ல இளைஞர்கள் இருக்காங்க. உங்களோட உங்களோட தோழர்கள் அப்படி ஓடினால் நீங்க சொல்லுங்க, டேய் நண்பா நீ அது செய்யாதடா, நம்ம உயிரைத்தான் பலி கொடுத்துக்கிறோம், நம்மளோட ரோஷத்துகளை பலி கொடுத்துக்கிறோம். இந்த நேத்து நேத்து நடந்த மீட்டிங்ல டிஐஜி வந்து சொல்லிவிட்டு போறார், ஆக கூடுதலாக இங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக கூடுதலாக இங்கெல்லாம் ஹெல்மெட் இல்லாமல் ஓடிட்டுட்டாங்க சொல்லி சொல்ல. அப்ப தயவு செய்து மற்றாக்கள் குற்றம் பிடிச்சி இந்த அக்கறை பத்திர பேரையும் நாசமாக்குற வேலையை செய்ய விடாதாங்க. இந்த அக்கறை பத்திர வேலையை நாசமாக்குற வேலையை செய்ய விடாங்க. நாம மையத்தை இப்ப கொண்டு அடக்க போறோம். இந்த மையத்தை கொண்டு போய் அடைக்கிற அடக்கிற நேரம் உங்களோட உள்ளங்கள்ல மாற்றம் வரணும் என்று கேட்டுக்கொண்டு நான் உங்களுக்கு அவன் என்ற என்ற தோழன் நண்பனாக நான் இந்த செய்தியை சொல்லிக் கொள்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.